மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin அவர்கள் தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் 6.67 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 2 வட்ட செயல்முறை கிடங்குகள் மற்றும் 2.50 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள 4 நிரந்தர நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை விவசாயிகளின் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். மேலும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் கட்டப்படவுள்ள 95 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 6 மாவட்டங்களில் 40 எண்ணிக்கையிலான மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்கள் மற்றும் 27.50 கோடி ரூபாய் மதிப்பிலான 6 வட்ட செயல்முறை கிடங்குகள் ஆகியவற்றிற்கு அடிக்கல் நாட்டினார்.
ரூபாய் 122 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் 6 மாவட்டத்திலும் கட்டப்பட்டுள்ள 40 மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்களையும் மற்றும் 6 வட்ட செயல்முறை கிடங்களுக்கும் அடிக்கல் நாட்டி வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி சார்.
பொது விநியோக திட்டத்தின் பயன்பாட்டிற்கான கிடங்கு கொள்ளளவினை மேம்படுத்தும் விதமாகவும் காளையார் கோவில் மற்றும் சின்னசேலம் ஆகிய வட்டங்களில் தலா 2000 மெட்ரிக் டன் கொள்ளளவில் கட்டப்பட்டுள்ள சேமிப்பு கிடங்குகளை மற்றும் 4 நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களையும் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்தும் பொது விநியோக திட்டத்தின் பயன்பாட்டிற்காக 6 வட்டங்களில் நிறுவப்படவுள்ள கிடங்கு பணிகள் மற்றும் 6 மாவட்டங்களில் நிறுவப்படவுள்ள மேற்கூரை அமைப்புடன் கூடிய நெல் சேமிப்பு தளங்களுக்கான கட்டுமான பணிகளை இன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்துள்ளார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.